அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான வரகரிசி வச்சு ஐந்து விதமான வெரைட்டி ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Weight loss இருக்கிறவங்களாம் வரகரிசி வச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வெயிட்டும் வந்து லாஸ் ஆகும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது ரெண்டு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறோம். இதை வந்து நல்லா அஞ்சாறு தடவை வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். இதில் உமி கல்லாம் இருக்கும். அதனால் அஞ்சாறு தடவை வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து இதை ஒரு குக்கரில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லெமன் சாதமும் தேங்காய் சாதமும் செய்கிறனால ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் வா தண்ணி வந்து இதில் ஊற்றிருக்கோம். இப்போது பாருங்கள், சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்து வந்திருக்கும். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துருக்கோம்ல, அதே டம்ளரில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா சாதம் இந்த மாதிரி பொது பொதுன்னு நல்லா வரும். இப்போது நம்ம லெமன் சாதமும் தேங்காய் சாதமும் கிண்டுறனால சாதத்தை நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இப்போது லெமன் சாதம்ன்றனால கொஞ்சமாக இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு லெமன் வந்து புழிஞ்சி அதோட சாறை வந்து எடுத்திருக்கேன். நம்ம எப்பயும் போல் நம்ம லெமன் சாதம் கிண்டுவோம்ல, அதே மாதிரி தான். இப்போது சாதம் வந்து நல்லா உதிரியாக இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா தான் நம்ம லெமன் சாதத்துக்கு தேங்காய் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். கட்டிகள் சேர விடாமல் இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி வச்சு அமிழ்த்தி அமிழ்த்தி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், டேஸ்டியான வரகரிசி லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது வரகரிசியில் தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தேங்காய் தேங்காய் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்குறதா இருந்தால் தேங்காய் பாலாக வந்து எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சாலிட் ஃபுட் கொடுக்குற குழந்தைங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கொடுத்தா கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சத்தும் இருக்குது இதில். இப்போ சாதம் வந்து இந்த மாதிரி நம்ம உதிரியாக எடுத்து சேர்த்து இதில் கிளறி விட்டோம் அப்படின்னா ஒரு சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Weight loss இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட். நம்ம சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி ஸ்கிப் பண்ணிவிட்டு வரகரிசி, குதிரைவாலி அரிசி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். தாராளமாக வெயிட் வந்து உங்களுக்கு லாஸ் ஆகும். நம்ம ஆல்ரெடி குதிரைவாலி அரிசியை வச்சு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், டைம் இருந்தால் பாருங்கள். இப்போது வரகரிசியில் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு சாதம் செய்கிறதுக்கு முன்னாடி இதை பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்புறமா பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி பூ, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா இதை வந்து கிளறி விட்டு எடுத்துக்கலாம். Weight loss இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நெய்யை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி செய்யுங்க. அப்புறமா ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு தக்காளியை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கி வந்ததுமே நம்ம கொஞ்சமாக இதில் புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி சுருங்கி வந்ததுமே நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் தக்காளி சாதத்துக்கு என்னென்ன மசாலா பொடி போடுவோமோ அதே தான். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வரகரிசியை வந்து இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி சாதத்துக்கு வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பில் தக்காளி சாதத்துக்கு சாதம் ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது, ரொம்ப உதிரியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக கரெக்டான இதுக்கு வர்றதுக்கு ஒரு கப் அரிசிக்கு நான் வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறமா பாருங்கள், சாதம் கரெக்டாக வந்து ரெடியாகி வந்திருக்கு. ரொம்பவும் குழையலை, ரொம்பவும் உதிரியாக இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இப்போது வரகரிசியில் தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது வரகரிசியில் சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கலாம். அதில் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சாம்பாருக்கு போடுற காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக பீன்ஸ், அப்புறமா கேரட், கொஞ்சமாக தக்காளி சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். காயெலாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம சாம்பார் பொடி எப்பயும் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த சாம்பார் பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகா தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வந்து வெந்து வந்ததுமே அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாம்பார் சாதம் வந்து நம்மளுக்கு குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ காய் எல்லாத்துக்குமே சேர்த்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக வரும். இப்போது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து குக்கரில் மூடி போட்டு மூணு விசில் வந்ததுமே ஒரு டேஸ்டியான சாம்பார் சாதம் நல்லா குலைவாக ரெடியாகி வந்திருக்கு.
வரகரிசி சாம்பார் சாதம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போது வரகரிசியில் தயிர் சாதம் செய்கிறதுக்கு அதே மாதிரி பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இதில் வந்து நல்ல குலைவா வரதுக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சாதம் நல்லா ரெடியாகி வந்துருச்சு, நல்லா குலைவா. இப்போ வந்து தயிர் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டோம் அப்படின்னா தயிரோட அளவை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு பாலோட அளவை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தாளித்து வச்சதை இதோடு சேர்த்து எடுத்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு டேஸ்டியான வரகரிசி பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வரகரிசியில் இந்த மாதிரி சத்தாக செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.